காகம் மற்றும் நரியின் கதை. வெப்பமான மதிய நேரம். ஒரு பெரிய மரத்தின் கிளையில் ஒரு காகம் உட்கார்ந்து கொண்டிருந்தது. அதன் மொத்த கவனமும் அதன் நாக்கில் இருந்த ரொட்டி துண்டில் இருந்தது. அதை பார்த்து ஒரு சூரசான நரி அருகில் வந்தது. நரியின் வயிறு மிகவும் பசித்திருந்தது. அது ரொட்டியை எப்படியும் பிடிக்க வேண்டும் என்று நினைத்தது. நரி ஒரு யோசனை செய்தது. அது காகத்தை பார்த்து மென்மையான குரலில் பேச ஆரம்பித்தது. அஃகா, உன் கருமை நிறம் எவ்வளவு அழகாக இருக்கிறது! உன்னிடம் ஒலி நன்றாக இருக்கும் என்று நான் கேட்டிருக்கிறேன். ஒரு பாடல் பாடி எனக்கு கேட்பிக்க முடியுமா? இதை கேட்ட காகம் மகிழ்ச்சியடைந்து தனது வாய் திறந்து கத்தியது. அவள் வாய் திறந்தவுடன் ரொட்டி துண்டு கீழே விழுந்தது. நரி அதனை உடனே எடுத்துக்கொண்டு சாப்பிட்டது. நரி சிரித்துக்கொண்டு கூறியது, அழகையும் குரலையும் பாராட்டுவது சரி, ஆனால் புத்திசாலித்தனத்தையும் பாதுகாப்பையும் மறக்கக்கூடாது. இதில் காகம் மிகவும் வருத்தமடைந்து அமைதியாக இருந்தது. கதை நெறி: அழகையும் புகழ்களையும் நம்பி அற்றுப்போக விடக்கூடாது. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும்.